சோழர் வரலாறு, டாக்டர் மா. ராசமாணிக்கனார். அத்தியாயம் 12. நெடுமுடிக்கிள்ளி, கிபி 150 முதல் 200. பட்டம் பெற்றவை. சிலப்பதிகார காலத்தில் வாழ்ந்தவன் செங்குட்டுவன் எனவும் அவன் காலம் கிபி 150 முதல் 200 எனவும் முன் சொன்னது நினைவிருக்கும் அல்லவா? அக்காலத்தில் அவனால் ஆக்கம் பெற்றவனே இம் நெடுமுடிக்கிள்ளி என்பவன். இவனுடைய தகப்பனும் செங்குட்டுவன் தாயான நற்சோணை என்பவளும் உடன் பிறந்தவராவர். ஆதலில் இவன் செங்குட்டுவனுக்கு மைத்துனச் சோழன் எனப்பட்டான். இவன் தந்தையான சோழ மன்னன் இறந்தவுடன் பங்காளிகள் ஒன்பதின்மர் இவனுடன் போரிட்டனர். அதனை உணர்ந்த செங்குட்டுவன் அவர்கள் அனைவரையும் நேரிவாயில் என்ற இடத்தில் வென்று தன் மைத்துன சோழ வேந்தன் ஆக்கினன். பல பெயர்கள். இச்சோழன் வெண்வேற்கிள்ளி, மாவன் கிள்ளி, வடவேற்கிள்ளி, கழற்கிள்ளி, கிள்ளி என பலவாறு மணிமேகலையில் குறிப்பிடப்பட்டுள்ளான். மனைவியும் மகனும் தம்பியும். இவன் பாண மரபில் பிறந்த அரச மகளை மணந்தவன். அவள் பெயர் சீர்த்தி என்பது. பாணர் என்பவர் மாவலி மரபினராவர். அவர் வட ஆற்காடு கோட்டத்தை ஆண்ட சிற்றரசர். இம்மரபினர் கிபி 13ஆம் நூற்றாண்டு வரை கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளனர். சீர்த்திக்கு ஒரே மகன் பிறந்து வளர்ந்தான். அவனே உதயகுமரன் என்பவன். நெடுமுடிக்கிள்ளியின் தம்பி இளங்கிள்ளி என்பவன். இவன் சோழ பேரரசின் வடபகுதியாக தொண்டை மண்டலத்தை காஞ்சியை தலைநகராக கொண்டு அரசாண்டு வந்தான். காரியாற்றுப் போர். நெடுமுடிக்கிள்ளி பட்டம் பெற்ற சில ஆண்டுகளுக்குள் பாண்டியன் ஒருவனும் சேரன் வஞ்சியிலிருந்து படையுடன் புறப்பட்டுச் சென்று சோணாட்டின் வடமேற்கு பகுதியாகிய காரியாறு என்ற இடத்தில் சோழனை தாக்கினர். இந்த இடம் தொண்டை நாட்டது. ஆதலின் இளங்கிள்ளி தன் படையுடன் சென்று கடும்போர் செய்து பகைவரை வென்றான். பகைவர் குடைகள் முதலியவற்றை கைப்பற்றி மீண்டான். காரியாறு எது? திருவள்ளூரிலிருந்து காளத்தி போகும் பாதையில் உள்ள மலையடிவாரத்தில் பாடல் பெற்ற சிவன் கோவில் ஒன்று உண்டு. அது உள்ள இடம் ராமகிரி எனப்படும். அந்த இடத்தில் உள்ள சிவபெருமான் காரிக்கரை உடைய நாயனார் என்று அங்குள்ள கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளார். அக்கோவில் அருகில் நகரில் மலையைச் சுற்றி காலிங்கியாறு ஓடுகின்றது. அது இரண்டு சிற்றாறுகளால் ஆனது. ஒன்று காலிங்கி எனவும் மற்றொன்று காலேறு எனவும் பெயர் பெற்றவை.
கால் கருமை, ஏறு ஆறு, காரியாறு எனவே காலேறு என்று தெலுங்கில் கூறப்படுகிற ஆறே. அப்பர் காலத்தில் அதற்கு முன்னரும் காரியாறு என தமிழ் பெயர் பெற்றதாதல் வேண்டும். அந்த இடத்தின் நிலைமை. சங்க காலத்தில் நெல்லூர் வரை சோழ நாடு விரிந்து இருந்தது. வேங்கடத்தை சேர்ந்த நிலப்பகுதியை திரையன் என்பவன் ஆண்டு வந்தான். அவனது தலைநகரம் பாவித்திரி என்பது. அதுவே இக்காலத்தில் கூடூர் தாலுக்காவில் உள்ள ரெட்டிப்பாளையம் என்பது. கடல் கொண்ட காகந்தி நாட்டு பாவித்திரி என்று அங்குள்ள கல்வெட்டுகள் குறிக்கின்றன. எனவே பண்டை காலத்தில் தொண்டை மண்டலமும் அதுவரை பரவி இருந்ததென்றால் தவறாகாது. அந்த பகுதி முழுவதும் மலைப்பகுதியாக உள்ளதாலும் சாதவாகனரது தென்பகுதி அங்கு முடிவதாலும் எல்லைப்புறப் போர்கள் அங்கு நிகழ்ந்தனவாதல் வேண்டும். அப்போர்களால் அந்த பகுதி வன்மை குறைந்திருப்பதோ என்னவோ தெரியவில்லை. அங்கு சென்று சேர பாண்டியர் சோநாட்டு மண்ணாசையால் தாக்கினார் என்று மணிமேகலை கூறுகிறது. சேர பாண்டியர் யாவர்? இங்கனம் போரிட்ட சேர பாண்டியர் யாவர்? செங்குட்டுவன் பேரரசனாக இருந்த போதிலும் அவனது சேர நாட்டில் ஞாதியர் பலர் பல பகுதிகளை ஆண்டு வந்தனர். அங்கனமே பாண்டி நாட்டில் சிற்றரசர் சிலர் இருந்திருக்கலாம். இன்றேல் கண்ணகியால் கொல்லப்பட்ட பாண்டியர்க்கு பின்வந்த பாண்டியனே இப்போரில் கலந்தவனாகலாம். கிள்ளியும் மணிமேகலையும். கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மணிமேகலை பௌத்த மந்திர வழியால் வேட்டுருக் கொண்டு புகார் நகரத்து ஏழைகளுக்கு உணவு படைத்து வந்ததை கேள்வியுற்று நெடுமுடிக்கிள்ளி அவளை அழைப்பித்து உபசரித்தான். அவள் வேண்டுகோள் படி சிறைச்சாலையை அழித்து தூய்மை செய்து அவ்விடத்தை பல வகையான நற்செயல்களும் நடந்ததற்குரிய இடமாக செய்வித்தான். மணிமேகலையும் உதயகுமரனும். அரசனது தவப்புதல்வனாகிய உதயகுமரன் மணிமேகலை மீது காதல் கொண்டு அவளை தன் வயப்படுத்த பலவாறு முயன்றான். அவள் இவனுக்கஞ்சி காயச்சண்டிகை என்பவளது உருவத்தை பூண்டு அன்னதானம் செய்து வந்தாள். தன்னிடம் வந்த உதயகுமரனை அறமொழிகளால் திருட்டினாள். உண்மை உணராத சாயச்சண்டிகையின் கணவனாகிய வித்யாதரன் தன் மனைவி உதயகுமரனை நேசிப்பதாக தவறாக எண்ணினான். ஓரிரவு மணிமேகலையை தேடி வந்த உதயகுமரனை வாளால் வெட்டி வீழ்த்தினான். பிறகு தன் குற்றத்தை உணர்ந்து வருந்தி தன் நாடு மீண்டான்.
அரசன் மானவீரன். தன் தனிப்புதல்வன் இறந்ததைக் கேட்ட அரசன் அதற்கு சிறிதும் வருந்தாமல் இளங்கோனுக்கு யான் செய்ய வேண்டிய தண்டனையை வித்யாதரன் செய்துவிட்டான். மாதவன் நோன்பும் மடவார் கற்பும் காவலன் காவல் இன்றெனில் என்றாள். தன் ஒரு மகனை தேர்காலில் இட்டு கொன்ற சோழன் மரபில் இங்ஙனம் ஒரு கொடியவன் தோன்றினன் என்ற செய்தி சேரபாண்டியருக்கு எட்டும் முன்னரே அவனை ஈமயத்திற்று விடுக, அக்கணிகை மகளையும் சிறை செய்க என்று தன் தானைத் தலைவனாகிய சோழிக ஏனாதிக்கு கட்டளையிட்டான். அரசியும் மணிமேகலையும். நெடுமுடிக்கிள்ளியின் மனைவியான சீர்த்தி என்ற கோப்பெருந்தேவி மணிமேகலையை சிறை நீக்கி தன்னிடம் வைத்துக்கொண்டு அவளுக்கு பல துன்பங்கள் செய்தாள். அவள் ஒவ்வொன்றிலும் கட்டுப்படாதிருத்தலைக் கண்டு வெருண்டு தன் குற்றத்தை பொறுத்தாளுமாறு வேண்டினாள். பின் அறவண அடிகள் அறவுரை கேட்டு அரசமாதேவி மணிமேகலையை விட்டாள். காஞ்சியில் மணிமேகலை. மணிமேகலை பல இடங்களில் சுற்றி பௌத்த சமயத் தொண்டு செய்து வருகையில் காஞ்சிபுரத்தில் பசிக்கொடுமை தலை விரித்தாடலைக் கேட்டு அங்கு சென்றாள். அவளை இளங்கிள்ளி வரவேற்றான். தான் கட்டியிருந்த புத்தர் கோவிலை காட்டினான். அதற்கு தென்மேற்கில் ஒரு சோலையில் புத்த பீடிகையும் அமைத்து பொய்கை எடுத்து தீவ திலகையையும் மணிமேகலா தெய்வந்தையும் வழிபடக்குரிய கோவிலையும் அங்கு உண்டாக்கி நாட்பூசை திருவிழா முதலியனை அரசனைக் கொண்டு நடைபெறுமாறு செய்வித்து அறம் வளர்ப்பான் ஆயினள். அரசனும் பீலிவளையும். ஒரு நாள் நெடுமுடிக்கிள்ளி பூம்புகார் கடற்கரையை சார்ந்த புன்னைமர சோலையில் பேரழகினான மங்கை ஒருத்தியைக் கண்டு மயங்கினான். அவளுடன் ஒரு திங்கள் அச்சோலையில் தானே உறைந்து இருந்தான். ஒரு நாள் அவள் திடீரென மறைந்து விட்டாள். அரசன் அவளை பல இடங்களில் தேடி அலைந்தான். அவன் ஒரு நாள் பௌத்த சாரணன் ஒருவனை கண்டு வணங்கி, என் உயிர் போல் பவளாகிய ஒருத்தி இங்கே ஒளிந்தனள், அவள் அடிகள் கண்டதுண்டோ என்று கேட்டான். அச்சாரன், அரச, அவளை யான் அறிவேன். அவள் நாகநாட்டு அரசினனான வளைவனன் மகள் ஆவாள். அவள் பெயர் பீலிவளை என்பது. அவள் சாதகம் குறித்த கனி. இவள் சூரியகுலத்து அரசன் ஒருவனை சேர்ந்து கருவுற்று வருவாள் என்று தந்தைக்கு கூறினான். அவளே நீ கூறிய மடந்தை. இனி அவள் வாராள். அவள் பெரும் மகனே வருவான். இந்திர விழா செய்யாத நாளில் மணிமேகலா தெய்வத்தின் சொல்லால் உன் நகரத்தை கடல் கொள்ளும். இந்திரன் சாபமும் இருத்தலால் அது தப்பாது. ஆதலின் என் கூற்றை நம்பி இந்நகரை கடல் கொள்ளாதபடி இந்திர விழா ஆண்டுதோறும் மறவாது செய்து வருக என்று கூறி அகன்றான். புகார் அழிவு. புகார் நகரில் கம்பளச்செட்டி என்றொருவன் இருந்தான்.
அவன் நாகநாடு சென்றிருந்த பொழுது பீலிவளை தான் பெற்ற மகனை அவனிடம் ஒப்புவித்தாள். அவன் அக்குழந்தையுடன் கப்பலில் வரும் பொழுது கப்பல் தரை தட்டி உடைந்துவிட்டது. வணிகன் உயிர் பிழைத்து பூம்புகாரை அடைந்தான். குழந்தை என்ன ஆயிற்று என்பது அவனுக்கு தெரியாது. வந்த வணிகன் நடந்ததை அரசனிடம் அறிவித்தான். cholar பெருமான் அது கேட்டு ஆற்றொணாத் துயரடைந்து அக்குழந்தையை தேடி அலையலானான். அவனது துன்ப நிலையில் இந்திர விழாவை மறந்தான். உடனே இந்திரன் மணிமேகலா தெய்வம் இவர் தம் சாபங்களால் பூம்புகாரை கடல் கொண்டது. இந்த அழிவினால் மாதவி, அறவண அடிகள் முதலியோர் காஞ்சியை அடைந்தனர். முடிவு. இந்நிகழ்ச்சிக்குப் பிறகு இந்நெடுமுடிக் கிள்ளியைப் பற்றி ஒன்றும் தெரிந்திலது. இவனுக்கு பிள்ளை பேறு இன்மையால் இவனுக்கு பின் சோழ அரசன் ஆனவன் இன்னன் என்பது தெரியவில்லை. கடல் வாணிகம். மணிமேகலை சிலப்பதிகாரங்களை நன்கு ஆராயின் கிபி 2ஆம் நூற்றாண்டில் சோணாடு மேநாடுகளுடன் கிழக்கு நாடுகளுடன் சிறந்த முறையில் கடல் வாணிகம் நடத்தி வந்தது என்பதை அறியலாம். இதனை பற்றி விளக்கம் அந்நூல்களில் பரக்கக் காணலாம். இவற்றோடு அவ்விரு நூல்களிலும் இந்நாடு போந்த மேனாட்டு செலவினர் எழுதியுள்ள குறிப்புகளும் நோக்கத்தக்கனவாகும். பெரிப்ளூஸ், பிளெனி, தாலமி. கிமு 6ஆம் நூற்றாண்டிலிருந்து தென்னிந்தியா, சிறப்பாக தமிழகம் மேல்நாடுகளுடன் வாணிகம் நடத்தி வந்ததை அவ்வக்கால மேனாட்டு அரசியன்மர் குறிப்பிட்டுள்ளனர். கிபி முதல் நூற்றாண்டில் கடைப்பகுதியில் இருந்த அலெக்சாண்டருடைய வணிகர் ஒருவர் குறித்த பெரிப்ளூஸ் என்னும் நூலில் தமிழ்நாட்டு துறைமுகப் பட்டினங்கள், தமிழ்நாட்டு பிரிவுகள், ஏற்றுமதி பொருட்கள், இறக்குமதி பொருட்கள் முதலியன குறிப்பிடப்பட்டுள்ளன. அக்காலத்தில் சோழ நாடு இரண்டு மரபினரால் ஆளப்பட்டு வந்தது. ஒரு பகுதி புகாரை தலைநகராக கொண்டது. மற்றது உறையூரை தலைநகராக கொண்ட உள்நாட்டு பகுதி. இக்கூற்று உண்மை என்பதை உறையூர் cholar, புகார் cholar என வரும் சங்ககால பாக்களில் வரும் செய்திகளை கொண்டு நன்கறியலாம். காவிரி பூம்பட்டினம் எனப்பட்ட புகார் நகரம் குறிக்கப்பட்டுள்ளது. உறையூர் குறிக்கப்பட்டுள்ளது. மரக்காணம் சிறந்த துறைமுகப் பட்டணமாக இருந்தது. ஏறக்குறைய கிபி 80இல் பிளைனி என்பார் குறித்துள்ள குறிப்புகளுள் சில சோழ நாட்டை குறிக்கின்றன. அவர் குறித்துள்ள பல பொருட்கள் புகாரிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டனவாக காண்கின்றன. புகார் நகரம், நாகப்பட்டினம் ஆகிய இரண்டும் cholar துறைமுகங்களாக இருந்தன என்று கிபி 140இல் வாழ்ந்த தாலமி என்பவர் குறித்துள்ளார். உறையூரையும் குறித்துள்ளார். ஆற்காடு குறிக்கப்பட்டுள்ளது. அவ்விடத்தே நிலைத்து வாழாத குடிகள் இருந்தனர் என்று தாலமி கூறியுள்ளார். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.